ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு இதை செய்யாவிட்டால் உடனடியாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு ரேஷன் அட்டை மற்றும் கேஸ் சிலிண்டரில் நிறைய மாற்றங்களை அவ்வப்போது அனௌன்ஸ் பண்ணிகிட்டே வராங்க. மத்திய அரசு வழங்கும் அனைத்து திட்டங்களுமே சரியான நபர்களை சென்று அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவ்வப்போது மாற்றங்களையும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா இகேஒய்சி அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போய் உங்களோட கேஸ் ஏஜென்சியில் கொடுத்து கேஒய்சியை அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்படி அப்டேட் பண்ணலை அப்படின்னா இந்த மானியமானது உங்களுக்கு ஜனவரியிலேருந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கடைசி நாள் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் இதை பண்ணணும்.